நான் என்ன கேட்கிறேன், 10 ஆண்டு காலமா இருக்கீங்க, இந்த பத்திரப்பதிவு அலுவலகம் திடீர்னு 2021 எங்க முளைச்சது? 10 ஆண்டு காலமா நீங்க ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு கண்ணு தெரியலையா? 10 ஆண்டு காலமா இந்த மக்களை பற்றி கவலை இல்லையா? இன்றைக்கு மக்களுக்கு பட்டா என்று சொல்கிறீர்கள், நீங்கள் 10 ஆண்டுகளிலே ஒரே ஒரு பட்டாவை கூட வழங்கவில்லையே. இப்படி மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில், இன்றைக்கு மக்களை திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். அவருடைய தலைவர் கோயில் இருந்தால் போதும் படிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். இது யாருடைய கூற்று? யார் இதை சொன்னது? ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவர்கள், பிற்படுத்தப்பட்டு கிடக்கிறவர்கள் படிக்க கூடாது என்ற சமூகத்தின் குரல். இன்றைக்கு நாம் எல்லாம் படித்திருக்கிறோம் என்பதனால இனிமேல் படிக்க கூடாது என்பதற்காக படிக்க வேண்டாம், கோயில் வேண்டாம், பள்ளி வேண்டாம், கல்லூரி வேண்டாம், கோயில்கள் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். மக்களை ஏமாற்றுகிறார். அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். இதே சாலையில் அந்த புறத்திலே தேர்தலிலே வேட்பாளராக நான் போட்டியிட்ட பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எனக்காக வாக்கு கேட்க வந்த பொழுது, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வாக்குகளை கேட்க வந்த பொழுது நான் ஒன்றை சொன்னேன். கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு காலமாக இந்த திருப்போரூரை பார்த்து வருகிறேன். இந்த திருப்போரூர் அதே நிலையிலே இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சாலைகள் எல்லாம் அதே நிலையிலே இருக்கிறது. நிச்சயமாக இதிலே மாற்றம் கொண்டு வருவேன் என்று சொன்னேன். அன்றைக்கு 7 அடி 8 அடியிலே நின்று கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு 30 அடி அகலத்திற்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த மாற்றம் சாதிக்க முடிந்தது என்று சொன்னால், இது சட்டமன்ற உறுப்பினர் என்கிற நிலையிலே நானோ அல்லது தனிப்பட்ட ஒரு நபரோ சாதித்ததல்ல, அது இந்த ஆட்சியுடைய சாதனை. இந்த சாதனை திருப்போரூரில் மட்டுமல்ல, திரும்பிய பக்கமெல்லாம் தமிழ்நாட்டிலே சாதனை புரிகிற ஒரு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினுடைய பொருள், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், இன்னும் குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியில் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை என்கின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்து நேற்றைக்கு இதே பகுதியிலே அதிமுகவின் சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது, உண்மை உறங்குகின்ற பொழுது பொய் ஊரை சுற்றி வரும், உலகை சுற்றி வரும் என்கின்ற நிலையில அந்த பொய் உலகை சுற்றி வந்துவிடக்கூடாது என்பதற்காக உண்மையை உரைப்பதற்காக கூட்டப்பட்ட கூட்டம். சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில், இன்னும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்கின்ற பொழுது, இந்த ஆட்சியின் மீது வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க வேண்டிய இடத்திலும் நான் இருக்கிறேன் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த பொதுக்கூட்டத்திலே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அவர்கள் நேற்றைக்கு ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு ஒருவர் பேசினார். அவர் பேசிய பொழுது அவர் இந்த பகுதிக்கு வந்திருந்ததை ஒரு வரலாற்று நிகழ்வோடு, வரலாற்றோடெல்லாம் அவர்களை ஒப்பிடக்கூடாதுதான், ஆனால் சில நேரங்களிலே அது தேவைப்படுகிறது. வெனிசுலா என்கின்ற நாட்டினுடைய அதிபராக ஹியூகோ சாவேஸ் என்ற ஒருவர் இருந்தார். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடியவர். அப்படி போராடிய அவர் ஒரு முறை ஐநாவிலே பேசுகின்ற பொழுது, அதற்கு முன்தினம்தான் அதே இடத்துல அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த புஷ் அவர்கள் பேசிவிட்டு சென்றார். அடுத்த நாள் சாவோஸ் சொன்னார், நேற்றைக்கு இதே இடத்திலே Yesterday a devil was here, still the scent of the sulphur is over here என்று சொன்னார். நேற்றைக்கு இங்கே ஒரு பிசாசு வந்தது, அந்த பிசாசினுடைய வாசம் இன்றளவும் இங்கே இருக்கிறது என்று சொன்னார். அதே போல நேற்றைக்கு சிலர் இங்கே பேசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். பேசியவர்கள் யாரை குறை சொல்கிறார்கள், யாரை குறை சொல்வதற்கு முற்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் குறிப்பாக அவர்கள் முன்வைத்த பிரச்சனைகளுக்கு வருவதற்கு முன்பாக இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், நிர்வாக அமைச்சர், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களை பற்றி, இது ஏதோ கூட்டணி கட்சியிலே இருக்கிறோம் அல்லது இந்த மாவட்டத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்கின்ற நிலையிலே இல்லாமல், நான் பார்த்தவரை மக்கள் பிரச்சனைகளை எந்தவித பேதமும் இன்றி, சாதி மத இன அடையாளங்கள் மட்டுமல்ல, கட்சி பேதமே இல்லாமல் மக்கள் பிரச்சனை என்று ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அந்த மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய உண்மையான மக்கள் தொண்டர் என்கின்ற அளவிலே தான் நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவருடைய செயல்பாடுகள் அமைத்திருக்கிறார். இதை இன்னும் பெருமிதத்தோடு சொல்வேன். பட்டாவை பற்றி பேசிவிட்டு சென்றிருக்கிறார். நான் கேட்கிறேன், 10 ஆண்டு காலமாக அதிமுக ஆட்சி இருந்தது. 10 ஆண்டு காலமாக யாராவது ஒருவருக்கு பட்டாவை வழங்கி இருக்கிறார்களா? இன்றைக்கு அமைச்சராக இருந்துவிட்டு இன்றைக்கு தேர்தலை தோல்வியுற்று விட்டு இங்கே வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார். 10 ஆண்டுகளாக வழங்கப்படாத பட்டா மட்டுமல்ல, 10 ஆண்டுகளுக்கு முன்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்திலே வழங்கப்பட்ட பட்டாவிற்கு சிட்டாடங்களிலே ஏற்றவில்லை என்கின்ற பொழுது அதை கூட செய்ய தவறிய ஒரு ஆட்சி. ஆனால் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த மாவட்டம் முழுவதுமாக பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய அந்த பட்டா கனவை நிறைவேற்றியிருக்கிறார். பெல்ட் ஏரியா என்கின்ற ஒரு பிரச்சனை இருந்தது. பெல்ட் ஏரியா பிரச்சனையை பற்றி சட்டமன்றத்தில் பேச வேண்டும் என்கின்ற பொழுது அவருடைய அறிவுறுத்தலை பெற்ற பொழுது நிச்சயமாக இதை பேசுங்கள் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருந்தார். சட்டமன்றத்தில் பெல்ட் ஏரியா பிரச்சனை பற்றி பேசுகிறேன். வெறுமனே நான் பேசிவிட்டு சென்றேன் என்று சொன்னால் அது சட்டமன்ற பதிவுகளில் இருக்கும். நானும் மக்கள் கிட்ட சொல்லலாம், பெல்ட் ஏரியா பத்தி பேசினேன், பெல்ட் ஏரியா பத்தி பேசினேன், அதனால் மக்களுக்கு என்ன பலன்? ஆனால் அன்றைக்கு பேசப்பட்ட அந்த விஷயத்தை, அந்த செய்தியை, அதற்கான தரவுகளை முறையாக அரசினுடைய பல்வேறு துறைகளுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றதோடு மட்டுமல்லாமல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே அந்த பிரச்சனை குறித்த தன்மையை விளக்கி இன்றைக்கு 60 ஆண்டு காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்த பெல்ட் ஏரியா பிரச்சனையை தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த ஆட்சியிலே நடைபெற்றிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார் என்றாலும் கூட அதற்கு முக்கிய காரணம் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக, நிர்வாக அமைச்சராக இருந்தாலும் கூட தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை தீர்த்து வைத்த ஒரு அமைச்சராக இன்றைக்கு நம்முடைய மாவட்ட அமைச்சர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு 3 பிரச்சனைகளை மையப்படுத்தி அவர்கள் இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். நானும் அவர்கள் பேசியதை கேட்டேன். அந்த 3 பிரச்சனையை பற்றி விரிவாக பேசியிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பதிலளிக்க முடியும், அல்லது அவர்கள் சொல்லக்கூடிய பொய்களை இன்னும் மக்களிடையே அம்பலப்படுத்த முடியும். இந்த பகுதியிலே UGD என்று சொல்லக்கூடிய அண்டர் கிரவுண்ட் சீவேஜ் சிஸ்டத்தை, பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆமாம், அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் தான். 2018 திருப்போரூர் பகுதிக்கு பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அதிமுக ஆட்சி காலத்திலே திட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் அது எப்பொழுது முடிக்கப்பட்டிருக்க வேண்டும்? 2020 அது முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த திட்டம் 2020 முடிக்கப்பட்டது என்று சொன்னால் இன்றைக்கு இந்த பகுதியிலே முழுவதுமாக செயல்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் அவர்கள் அதற்கும் ஒரு காரணம் வைத்திருப்பார்கள்.
கொரோனா வந்துவிட்டது, 2019 முடிந்து 2020 ஆரம்பத்திலேயே கொரோனா வந்துவிட்டது என்று சொன்னார்கள். ஆனால் 2018-19 பெரிய அளவிலே பணிகள் நடைபெறாமல் தேக்கம் அடைந்திருந்தது. ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற சில நாட்களிலேயே இந்த தேக்கம் அடைந்திருக்கக்கூடிய இந்த பணியை 16/7/2021, 16/7/2021, ஏன் 2021 ஏழாம் மாசம் என்று சொன்னால் இடையில 2-3 மாதங்கள் தேர்தல் முடிந்து அது தொடர்பான பணிகள் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களை நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்களை அழைத்து வந்து இந்த பகுதியிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். இந்த பாதாள சாக்கடை திட்டத்திற்காக 16/7/2021 ஆய்வு நடத்தப்பட்டது. அந்த ஆய்வினுடைய தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இப்ப நாம் இங்க அமர்ந்திருக்கிறோமே, இது நெடுஞ்சாலைத்துறையுடைய சாலை, அந்த புறத்தில் இருப்பதும் நெடுஞ்சாலைத்துறையுடைய சாலை. இதே போன்று 3 புறத்திலும் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை சாலையிலே சாலையை வெட்டித்தான் இந்த குழாய்களை பதிக்க வேண்டும். அதில் நெடுஞ்சாலைத்துறையுடைய ஒத்துழைப்பு, போதுமான ஒத்துழைப்பு வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக நம்முடைய மாவட்ட அமைச்சர் 14/12/2021 மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் எ.வ. வேலு அவர்களை அழைத்து வந்து ஒரு கூட்டத்தை நடத்தினார். இதற்கு பிறகு தொடர்ச்சியாக இதே நம்முடைய பேரூராட்சி அலுவலகத்தில் நம்முடைய பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட கூட்டத்தை 16/3/2022 என்னுடைய தலைமையிலே ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. நடத்தப்பட்டு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து அது தொடர்பான பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. 16/9/2022 இந்த பாதாள சாக்கடை திட்டத்துக்கு என கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சீக்வென்ஷியல் பேட்ச் ரியாக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த சுத்திகரிப்பு நிலையத்தை பார்வையிட்டு அது நிறைவு செய்யப்பட்டது. படிப்படியாக பணிகள் செய்து முடிக்கப்பட்டு 24/2/2004 இந்த திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நெம்மேலிக்கு வந்த பொழுது துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்திலே பலனளிக்கும் என்று சொல்லக்கூடிய 3100 இணைப்புகளில் கிட்டத்தட்ட 2600 இணைப்புகள் கொடுக்கப்பட்டு விட்டது. விடுபட்ட பகுதிகளிலே திட்டத்தை தீட்டவில்லை என்கின்ற பொய்யான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். உண்மையில் நடைபெற்றது என்னவென்று சொன்னால், அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த திட்டம் போடப்பட்ட பொழுது வேண்டுமென்றே போதுமான நிதி இல்லை என்று ஒரு 5-6 வார்டுகளை யார் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தாரோ, யார் நேற்றைக்கு நடந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தாரோ அதே நபர் பேரூராட்சி தலைவராக இருந்த காலகட்டத்தில் தான் அந்த பகுதிகளை விட்டுவிட்டு திட்டம் போட்டிருக்கிறார். மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு செய்கையை செய்கிறார்கள். அதே ஆர்ப்பாட்டத்தினுடைய பொருளாக இன்னொரு பொருளை வைத்திருந்தார்கள். திருப்போரூர் திருக்கோயிலுக்கு பின்னாலே செல்லக்கூடிய நெம்மேலி சாலையை சீர்படுத்தி தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை வைத்திருந்தார்கள். உண்மையிலேயே அதிமுக ஆட்சி காலத்தில் இருபுறமும் இருக்கக்கூடிய சால்ட்லேண்ட் என்று சொல்லக்கூடிய உப்பு நிலங்கள் ஒன்றிய அரசுக்கு சொந்தமான உப்பு நிலங்கள். ஒன்றிய அரசு அதற்கென மிக அதிகமான கட்டணத்தை வேண்டும் என்று ஒரு தாக்கீதை அனுப்பியிருந்தார்கள். அந்த கட்டணம் போதுமா, அந்த கட்டணத்தை செலுத்த முடியாது தமிழ்நாடு அரசு என்று கடந்த கால ஆட்சியில நிறுத்தி வைத்திருந்தார்கள்.
ஆனால் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று நம்முடைய அரசினுடைய அதிகாரிகள், குறிப்பாக கடந்த காலத்திலே இதே மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியராக இருந்த திரு ராகுல்நாத் அவர்கள், அவருக்கு தெரிந்த அவருக்கு தொடர்புடைய IAS அதிகாரிகள் டெல்லியிலே இருந்தவர்களோடு தொடர்பு கொண்டு இந்த கட்டணம் மிக அதிகமாக இருக்கிறது, நெடுஞ்சாலைத்துறை, தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அதை கட்ட முடியாது, அதை குறைக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை எழுதினார்கள். அதன் பிறகு அது குறைக்கப்பட்டு இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று படிப்படியாக நடைபெற்று நேற்றைக்கு முன்தினம் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. திருப்போரூர் கோயிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த நெம்மேலி சாலை அகலப்படுத்தப்பட இருக்கிறது. இன்னும் ஓரிரு மாதத்தில் அகலப்படுத்த இருக்கிறது. மூன்றாவதாக ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறேன். மூன்றாவதாக ஒரு கோரிக்கை, அதை பற்றி அந்த அம்மா வந்தவங்க பேசவே இல்லை. ஏதோ இங்க இருக்கக்கூடிய பத்திரப்பதிவு அலுவலகத்தை வந்து இடம் இல்லை. நான் என்ன கேட்கிறேன், 10 ஆண்டு காலமா இருக்கீங்க, இந்த பத்திரப்பதிவு அலுவலகம் திடீர்னு 2021 எங்க முளைச்சது? 10 ஆண்டு காலமா நீங்க ஆட்சியில் இருக்கும்போது உங்களுக்கு கண்ணு தெரியலையா? 10 ஆண்டு காலமா இந்த மக்களை பற்றி கவலை இல்லையா? இன்றைக்கு மக்களுக்கு பட்டா என்று சொல்கிற நீங்கள் 10 ஆண்டுகளிலே ஒரே ஒரு பட்டாவை கூட வழங்கவில்லையே. இப்படி மக்களை ஏமாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில், இன்றைக்கு மக்களை திசை திருப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில் இங்கே வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். அவருடைய தலைவர் கோயில் இருந்தால் போதும், படிக்க வேண்டாம் என்று சொல்கிறார். இது யாருடைய கூற்று? யார் இதை சொன்னது? ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு கிடக்கிறவர்கள், பிற்படுத்தப்பட்டு கிடக்கிறவர்கள் படிக்கக்கூடாது என்ற சமூகத்தின் குரல். இன்றைக்கு நாம் எல்லாம் படித்திருக்கிறோம் என்பதனால இனிமேல் படிக்க கூடாது என்பதற்காக படிக்க வேண்டாம், கோயில் வேண்டாம், பள்ளி வேண்டாம், கல்லூரி வேண்டாம், கோயில்கள் வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். மக்களை ஏமாற்றுகிற அவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம். இன்னும் வர இருக்கிறவர்கள் மிக விரிவான கருத்துக்களை சொல்வார்கள். ஒன்றே ஒன்றை சொல்லி மட்டும் நிறைவு செய்கிறேன். இதே சாலையில் அந்த புறத்திலே தேர்தலிலே வேட்பாளராக நான் போட்டியிட்ட பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எனக்காக வாக்கு கேட்க வந்த பொழுது, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வாக்குகளை கேட்க வந்த பொழுது நான் ஒன்றை சொன்னேன். கிட்டத்தட்ட 15-20 ஆண்டு காலமாக இந்த திருப்போரூரை பார்த்து வருகிறேன். இந்த திருப்போரூர் அதே நிலையிலே இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சாலைகள் எல்லாம் அதே நிலையிலே இருக்கிறது. நிச்சயமாக இதிலே மாற்றம் கொண்டு வருவேன் என்று சொன்னேன். அன்றைக்கு 7 அடி 8 அடியில நின்று கொண்டிருந்த மக்கள் இன்றைக்கு 30 அடி அகலத்திற்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், இந்த மாற்றம் சாதிக்க முடிந்தது என்று சொன்னால், இது சட்டமன்ற உறுப்பினர் என்கிற நிலையிலே நானோ அல்லது தனிப்பட்ட ஒரு நபரோ சாதித்ததல்ல, அது இந்த ஆட்சியுடைய சாதனை. இந்த சாதனை திருப்போரூரில் மட்டுமல்ல, திரும்பிய பக்கமெல்லாம் தமிழ்நாட்டிலே சாதனை புரிகிற ஒரு ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. நன்றி உணர்வோடு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற நிலையெல்லாம் கடந்து தமிழ்நாட்டிலே வசிக்கக்கூடிய ஒருவன் என்கின்ற அந்த நன்றி உணர்வோடு திமுக ஆட்சி, இன்னும் குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான ஆட்சி, இந்த ஆட்சி தமிழ்நாட்டினுடைய பொற்கால ஆட்சி. அந்த பொற்கால ஆட்சி தொடர்வதற்கு என்றென்றைக்கும் தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய பின்னால் நின்று நாங்கள் உறுதுணையாக பாடுபடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக உரையாற்றிய சட்ட.